الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. آمنا بالله. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹுவின் நெருக்கத்தை அன்பை பெறுவதற்கான வழிகளில் நாம் வெளிரங்கமான சுத்தம் என்கிற அடிப்படையில் நம்முடைய உடலை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய உடைகளை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய பொருளாதாரத்தை உடைமைகளையும் பரிசுத்தமாக ஹலாலாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து 3 நாட்களாக நாம் இறை நெருக்கத்தை பெறுவதற்கான வழிகளை நாம் அலசி பேசி வருகிறோம். அதன் தொடரில நமக்கு பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள், நம்முடைய உடல் உறுப்புகளை பரிசுத்தமாக வைப்பதும், நம்முடைய உடல் உறுப்புகளை அழுக்கிலிருந்து அல்ல, அதுதான் நம்ம முதல்ல சொல்லித்தரோம், பாவங்களிலிருந்து பரிசுத்தமாக வைப்பதும் இறை நெருக்கத்தை பெற்றுத் தருவதற்கான வழிகள். இதை நான் இன்னும் கொஞ்சம் சுருக்கி சொல்வதாக இருந்தால், நம்முடைய புலன்களில் ஐம்புலன்கள் என்று நாம் சொல்வோம். இந்த ஐம்புலன்களை கண், காது, மூக்கு, நாவு அண்டு கை, இந்த 5 சக்திகளையும் 5 புலன்களையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கூடிய வெளிரங்கமான ஐம்புலன்களையும் நாம் பாவங்களிலிருந்து நீக்கி வைத்தது. நான் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள், நம்முடைய உடல் உறுப்புகளின் வழியாக பாவங்கள் நிகழ்ந்தால் அந்த உடல் உறுப்புக்கென ஒரு துர்வாடை அடிக்கிறது. உங்களுக்கு ஒரு ஹதீஸ் தெரியுமா? ஒரு அடியான் பொய் சொன்னால் அவனுடன் இருக்கக்கூடிய மலக்கு அந்த துர்வாடையினால் ஒரு மைல் தூரம் ஓடி விடுகிறார். அல்லாஹ் அற்றமா அடிக்கிறது. இத்தனைக்கு இவர் சொன்னது ஒரு பொய், இவர் நினைக்கிறார் அது ஒரு பேஷன். பொய் சொல்வதெல்லாம் இன்னைக்கு சாதாரணம். ஆனால் அதற்கென ஒரு பேட் ஸ்மெல் உண்டு. அந்த ஸ்மெல் நாம நுகர முடியாது, மலக்குகள் நுகருகிறார்கள், ஓடி போகிறார்கள். அப்படியானால் நம்முடைய உடல் உறுப்புகளையும் நாம் இந்த மாதிரியான பாவத்தை கொண்டு அசுத்தமாக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில பாவம் செய்யாத ஒரு இனம் என்பது கிடையாது. மலக்குகள் பாவத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், மனிதர்கள், ஜின்கள், இவர்கள் 2 பேருக்குமே அல்லாஹு தாலா பாவ உணர்வையும் கொடுத்துதான் படைத்திருக்கிறார். அப்ப எப்படி நம்முடைய இந்த ஐம்புலன்களை பாவங்களிலிருந்து பாதுகாப்பது? பாவத்திற்கான ஒரு சந்தர்ப்பமோ வாய்ப்போ வரும்போது யோசிக்க வேண்டுமா, இந்த உறுப்பை நான் பாவத்தில் ஈடுபடுத்தினால் இப்ப இந்த உறுப்பு நமக்கு ஒத்துழைக்கும், மறுமையில் நமக்கு ஆப்போசிட் அப்ரூவராக மாறிடும்.
மறுமையில அப்ரூவராக மாறி இந்த நாவு நமக்கு இன்னைக்கு பொய் சொல்வதற்கு, புறம் பேசுவதற்கு, கோல் சொல்வதற்கு அப்படியே இணைச்சு இணைச்சு நமக்கு கட்டுப்படும். இதே நாவு நாளை கியாமத்து நாளையில என்ன ஆயிரும் சொன்னா நமக்கு பாதகமாக சாட்சி சொல்லி. அப்ப அதை யோசிச்சு பார்த்தா போதும். இஸ்லாமியர்களாகிய நாம் குர்ஆனின் விளக்க உரைகளும் ஹதீஸின் தெளிவுகளும் நாம் கொடுக்கப்படுகிறோம், சொல்லப்படுகிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம தொழுகையாளிகள், அல்லாஹ்வுடைய கிருபையில மௌத் வரை நாம் இது போன்று நின்று தொழக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. இப்ப நாம் எல்லாம் தொழுகையாளிகள். இந்த தொழுகையின் வழியாக நாம பல செய்திகளை தெரிகிறோம். என்ன செய்திகள்? உதாரணமாக உடல் உறுப்புகளில் பாவங்கள் நிகழ்ந்தால் அதிலிருந்து துர்வாடை வருகிறது. அது மாதிரி உடல் உறுப்புகளை கொண்டு பாவங்கள் செய்தால் அதுவே மறுமையில் நமக்கு பாதகமான அப்புருவராக மாறி நம்மளை கொண்டு போய் நரகத்துல போட்டுருது அப்படின்னு ஹதீசுகள் வழியாக குர்ஆன் வழியாக தெரிந்த பிறகு ஒரு பாவத்தை நம் கைகளால் செய்ய முன் வரும்போது, ஒரு பாவத்தை நம்முடைய கால்களால் செய்ய முன் வரும்போது, ஒரு பாவத்தை நம்முடைய நாவால் செய்ய முன் வரும்போது ஒரு சிறிய யோசனை, நாம சிறிய சுகத்திற்காக இந்த உறுப்பை பயன்படுத்தினால் இதுவே நாளைக்கு நமக்கு பெரும் துன்பத்திற்கு காரணமாக அமையுமே என்று யோசித்தால் அல்லாஹுடைய நாட்டத்தின்படி அதிலிருந்து அவர் விலகுவார். பெரும் பாவங்களிலிருந்து அவர் விலகுவார். அதுவே பழகி பழகி அவருக்கு பாவத்தின் மீது ஒரு வெறுப்பு வந்துவிடும். சரி, அப்படியானால் பாவத்திலிருந்து வெறுப்பு வந்த பிறகு எப்படி அவர் பாவ மன்னிப்பு தேடுவார்? அது சிறிய பாவங்கள் நிறைய நம்மளிருந்து நிகழத்தான் செய்யும், நம்மளை அறியாமல் நிகழ்ந்து அதற்கான ஒரு பரிகாரமாக அந்த பாவ மன்னிப்புகள் எல்லாம் நிகழ்ந்து. சரி, அப்ப நான் சொல்ல வருவதை, இந்த ஐம்புலன்களை பாவங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இறை நெருக்கம் நமக்கு கிடைப்பதற்கு வழிவகுக்கும். ஒரு கிதாபில பார்த்தேன், மலக்குல் மௌத், நம்முடைய ரூஹை கைப்பற்ற வருகிற மலக், அவர் படைகளோடு தான் வருவாராம். அவர் மாத்திரம் வருவதில்லை. நமக்கு தெரியுமில்லை, நம்ம பார்த்திருப்போம். ஒரு சக்கராத்துடைய நிலையில் இருப்பவருடைய உயிர் பெருவிரலிலிருந்து அப்படியே எடுக்க தொடங்கப்படும். அது அங்கிருந்து அப்படியே தொடங்கி இந்த தொண்டைக்குழியில் வந்து நிற்கும். தொண்டைக்குழியில் இருக்கிற போது அவர் அப்படியே சக்கராத்துடைய நிலையில் அப்படியே கொஞ்சம் சிரமப்படுவார். இந்த தொண்டைக்குழி வரை கொண்டு வரக்கூடிய பொறுப்பு அந்த மற்ற மலக்குகள், துணை வரக்கூடிய மலக்குகள். தொண்டை குழியிலிருந்து ரூகை பிடுங்கக்கூடிய பொறுப்பு இஸ்ராயில் என்கிற அந்த தலைமை மலக்கு. இப்போ படைகளோடு ஒரு வர்றார். இந்த வரக்கூடிய படைகள் இருக்காங்களே மலக்குமார்கள், இவர்கள் நுகருகிறார்களாம் இந்த அடியானை, இந்த அடியானுடைய பாவங்களை நுகருகிறார்கள். அப்படி நுகரும் போது நுகர்ந்து மோந்து பார்க்கிறாங்க. உறுப்புகளிலிருந்து பாவங்கள் நிகழ்ந்தால் அப்பொழுது அவர்கள் கோபத்தினுடைய மலக்குகளாக மாறிவிடுகிறார்கள். பாவம் செய்த அடியானை நாம் கைப்பற்ற வந்திருக்கிறோமே, ஒரு பாவியான அடியானை நாம் கைப்பற்ற வந்திருக்கிறோமே என்று அவர்கள் அதாபினுடைய மலக்குகளாக, கோபத்தினுடைய மலக்குகளாக மாறி கடுமையான முறையில் ரூகை கைப்பற்றுகிறார்கள் என்று ஹதீஸினுடைய கருத்து ஒன்றை நமக்கு கிதாபுகளில் பதிவு செய்வார்கள்.
இஸ்லாமிய பெரியவர்களே, அப்படின்னா நாம நினைச்சு பார்க்கணும், நம்முடைய உலக வாழ்க்கை முடியும் போது நம்மை பார்த்து மலக்குகளுக்கும் மகிழ்ச்சி வர வேண்டும், அவர்களை பார்த்து நமக்கும் மகிழ்ச்சி. ரஹ்மத்துடைய மலக்குகள் வந்தால் மகிழ்ச்சியா இருக்கும். நம்மை பார்த்து மலக்குமார்கள் மாஷா அல்லாஹ், இவருடைய இந்த அடியான் பாவங்களிலிருந்து பரிசுத்தமான நபராக இருக்கிறார், தௌபாக்கள் மூலம் பாவ மன்னிப்புகள் மூலம் பரிசுத்தமாகிவிட்டார் அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாம் அப்படி மகிழ்ச்சியோடு வருவாங்க. இந்த நிலை நமக்கு வர வேண்டும். அப்போ இந்த ஐம்புலன்களிலே முதல் கட்டமாக கண்ணை நாம் பாதுகாக்க வேண்டும். கண்ணை ஹராமான வஸ்துக்களை பார்ப்பதில் என்றும் எவ்வளவு முடியும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல மூமினான ஆண்களுக்கும் உத்தரவு பிறப்பிக்கிறார், கண்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று. மூமினான பெண்களுக்கும் உத்தரவு பிறப்பிக்கிறார், கண்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று. ஒரு இடத்தில் நாம் நடக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய பார்வை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்க வேண்டும். இங்கும் அங்கும் பதறிய சிதறிய பார்வையாக இருக்கக்கூடாது. பின்னர் அந்த பார்வையை கூட கொஞ்சம் நிலத்தை நோக்கி இருக்க வேண்டும். நாமெல்லாம் நினைக்கிறோம் அது பெண்கள் தாங்க நிலம் பார்த்து நடக்கணும், நாம நெஞ்சை பார்த்து நடக்க வேண்டும். நம்முடைய பார்வையில் அது தாழ்த்தியதாக இருக்கணும் என்று குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி. அப்ப நாம் நம்முடைய பார்வையை கொஞ்சம் தாழ்த்தியவாறே நடக்க வேண்டும். எங்களுடைய உஸ்தாது ஒருவர் நமக்கு ஓதி கொடுத்த ஆசிரியர், அல்லாஹ் அவருடைய கபரை சோர பூஞ்சோலையாக்குவானாக. அவர்கள் திருச்சி தென்னூரிலிருந்து திருச்சியில் உள்ள அந்த மதரசாவுக்கு நடந்தே வருவார்கள், கண்களை தாழ்த்தியவாறே. அங்கிருந்து தென்னூருங்கிறது ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில், அங்கிருந்து புறப்பட்டு தலையை குனிந்தவாறே நடந்து மதரசா வரை வருவார்கள். மாலையில் போகிற போதும் அப்படித்தான். அல்லாஹ் அவருக்கு பாருங்கள், கண்களை தாழ்த்தி வந்தும் கூட பாதுகாப்பாக அழைத்து வந்து பாதுகாப்பாக அழைத்து சென்றார். இதுவெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கொஞ்சம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். நாம் இப்படி நினைக்கக்கூடாது, இல்ல அதெல்லாம் நடைமுறை சாத்தியமாங்க, கண்களை கீழே தாழ்த்தி நடந்தா நம்மளை வந்து தள்ளிட்டு போயிடுவான், நம்மளை தட்டிட்டு போயிடுவான் என்றெல்லாம் நாம் வியாக்கியானம் சொல்றோமே. முடிந்தவரை பார்வையை தாழ்த்துவது அந்த கண்களை பாவங்கள் இருந்து பாதுகாப்பதற்கு வழிவகுக்கும். காதுகளை இசைகளை கேட்பதை விட்டும் பாதுகாக்கலாம். இசைகளை கேட்பது என்பது எவ்வளவு வீரியமானது, எவ்வளவு விளைவை தரக்கூடியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே பாருங்கள். எப்படி மழை என்பது செடி கொடிகளை முளைக்கச் செய்கிறதோ அதுபோல மியூசிக், இசை என்பது நம்முடைய உள்ளத்தில் நயவஞ்சகத்தனத்தை வளர்க்கிறது. இப்ப நயவஞ்சகத்தனம்னா என்ன நமக்கு புரியல. நயவஞ்சகத்தனம் என்பது என்ன அப்படின்னா ஒரு ஒரிஜினல் இல்லாமல் போவது. யாரிடத்திலேயும் ஒரு காலிசான பரிசுத்தமான உள்ளத்தை கொண்டு பரிசுத்தமான ஒரு நடைமுறையில் நாம பழகாமல் இரண்டும் கெட்ட மாதிரி இவரிடத்துல போகும்போது அப்படி ஒரு மாதிரி பேசுறது, அவரிடத்துல போகும்போது வேறு மாதிரி பேசுறது, இதெல்லாம் நமக்கு எங்கிருந்து வருதாம்? இசைகளை கேட்பதால் வருகிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ல கிட்டத்தட்ட பாருங்களேன், லட்சத்திற்கும் நெருக்கமான சஹாபாக்கள் இல்லையா, அல்லது ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள். இந்த ஆயிரக்கணக்கான சஹாபாக்களிலே வெறும் 2 அல்லது 3 பாடகர்கள் தான் இருந்தார்கள். இசைக்கு அங்க அனுமதி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியே இருக்கிறாங்க, இசைக்கருவிகளை உடைத்தெறிய நான் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன்னு சொல்லியிருக்காங்க. புஇஸ்து லிகஸ்ரில் மஸாமீரி, இசைக்கருவிகளை உடைத்தெறிய நான் அனுப்பப்பட்டுள்ளேன். சரி, அப்போ ராகங்கள் இந்த பாடல்களில் கொண்டு வரலாமா? அது கூட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு ரொம்பவெல்லாம் ஆர்வப்படுத்தல. 2-3 சஹாபிகள் இருந்தார்கள். அவர்கள் ஏதாவது மார்க்கத்தை புகழ்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை புகழ்ந்து கவிதைகள் படித்தால் அதை நபி அவர்கள் ரசித்து கேட்பார்கள். இன்னும் கொஞ்சம் படியுங்கள் என்று சொல்வார்கள். இவ்வளவுதான் வந்திருக்கிறதே தவிர அதையே ஒரு ஆக்குபேஷனாக வைத்துக் கொண்டோம், அதையே ஒரு பொழுதுபோக்காக வைத்துக் கொண்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கல, யாருக்கும் அப்படி சொல்லல. இப்ப நாம எப்படி வழங்கணும் இந்த இடத்துல? இந்த உலகத்துல இசையோ ராகமோ அதுபோல விஷயங்களோ நம்முடைய உள்ளத்திலே மாற்றத்தை உண்டாக்கும். அப்ப நாவை பாதுகாப்பது, கண்களை பாதுகாப்பது, கைகளை பாதுகாப்பது, அதே போல நம்முடைய தொண்டையை பாதுகாப்பது, ஹராமான ஒரு கவலமும் உள்ளே நுழைந்து விடாமல் பாதுகாப்பது. இப்படி வெளிரங்க உடல் உறுப்புகளை பாதுகாத்தால் அதுவே நமக்கு நாளை மறுமையில் ஒரு சிறந்த ஒரு சாதகமான சூழலை பெற்றுத்தரும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத, செவியும் கண்ணும் உள்ளமும் கான இந்த ரப்பிக்க மஸ்ஊலா, அது அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்படக்கூடிய உறுப்பாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவதற்கு நம்மால் முடிந்தவரை ஐம்புலன்களை, உடல் உறுப்புகளை பாவங்களிலிருந்து பாதுகாத்து இறை நெருக்கத்தை பெற்ற அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.